லூக்கா 14:27. தம் சிலுவையை சுமக்காமல் என் பின் வருபவர் எனக்கு சீடராய் இருக்க முடியாது. கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசுவை பின்பற்ற வேண்டுமென்றால் நாம் சிலுவையை தூக்க வேண்டும். அதன் பிறகு இயேசுவை பின்பற்ற வேண்டும். இந்த சிலுவை என்பது என்ன? தியாக மனப்பான்மையோடு வாழ்வது, சுயநலம் இல்லாமல் வாழ்வது. இயேசு கிறிஸ்துவே இதற்கு நல்ல உதாரணம். இயேசு இந்த உலகத்தை அன்பு செய்தார். உலகத்தில் உள்ள மக்களை ரட்சிக்க வேண்டும் என்பதற்காக பரலோகத்தை விட்டுவிட்டு, சிம்மாசனத்தை விட்டுவிட்டு அங்கிருந்து நமக்காக இறங்கி வருகிறார். நமக்காக வேதனைகள், பாடுகள் எல்லாவற்றையும் துன்பங்கள் அனுபவித்தார். அதுதான் தியாக மனப்பான்மை. அவர் தியாகம் செய்ததால் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். பரலோகத்திற்கு செல்ல நாம் தகுதி அடைந்திருக்கிறோம். தோமா அப்போஸ்தலர் யார் இந்தியா தேசத்திற்கு செல்ல வேண்டும் என்று சீட்டு குலுக்கி பார்த்த பொழுது தோமாவின் பெயர் வந்தது. தோமா தியாக மனப்பான்மையோடு நம் தேசத்திற்கு வந்தார். அவர் தன்னுடைய சொந்த தேசத்தை விட்டுவிட்டு, தன் சொந்த மொழியை விட்டுவிட்டு, சொந்த கல்ச்சரை விட்டுவிட்டு இந்தியா வந்தார். நமக்காக இறைவார்த்தையை போதித்தார். சென்னையிலே அவர் அங்கு கொல்லப்பட்டார். அவருடைய கல்லறை இன்னும் இருக்கிறது. பவுலடியார் படித்தவர், செல்வம் மிகுந்தவர், சவுலாக இருந்தவர் பவுலாக மாறுகிறார். செல்வத்தை விட்டு விட்டார். தன் படிப்பை தூரமாக தூக்கி போட்டு விட்டார். இயேசுவை பின்பற்ற ஆரம்பித்தார். பிலிப்பியர் 3:8 சொல்லுகின்றார், உண்மையில் என்னை பொறுத்தமட்டில் என் ஆண்டவராம் கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம். இதன் பொருட்டு மற்ற எல்லாவற்றையும் இழப்பாக கருதுகிறேன். அவர் பொருட்டு நான் அனைத்தையும் இழந்துவிட்டேன் என்று சொல்லுகின்றார்.